அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாயி அவன் லீடரா மாறுவான். அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
தலைமகனே கலங்காதே, தனிமை கண்டு மயங்காதே.
அழாதீங்கடே, தெய்வம் கோயிலை விட்டு நம்ம கூட வாழ வருதுடே, பண்டிகையை கொண்டாடுங்கடே.
உங்க ஓட்டு யாருக்கு இருக்கும்?
விஜய் தான்.
ஸோ அவர் அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெறும்.
ஸோ இந்த நியூஸ் கேட்டோன்னு எப்படி இருந்தது?
செம்ம ஹாப்பியாக தான் இருக்கு. விஜய் ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே இது பெரிய ஹாப்பினஸ் தான்.
என்றும் தளபதி, அன்றும் இன்றும் என்றும் தளபதி தான்.
இதில் வரதுக்கு வாழ்த்துக்கள்.
அப்படி அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்கன்னா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.